Hi friends, welcome to Thaiyal Pazhagu Saro tailoring channel. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்குடைய பகுதி நாலு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி வந்து பகுதி ஒன்று பகுதி ரெண்டு பார்த்தாச்சு. அதாவது அந்த வீடியோவெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நம்ம கழுத்தை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கிராஸ் பீஸ் வந்து எப்படி நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு கட் பண்ணணும், அதை எப்படி வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி எப்படி வந்து நெக்குக்கு ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வந்து ஷோல்டரை அதுக்கு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கம் ரெண்டும் மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம கட்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக. ஸோ அதை வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு கிராஸாக வந்து இந்த மாதிரி ஸ்லோப் எடுத்துக்கிறேன். நான் வந்து இப்போ இதுக்கு மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஷோல்டர் ஃபால் இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும், ஷோல்டர் வந்து நம்மளுக்கு லூஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த கிராஸில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற லைனில் நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோப் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் மார்க் பண்ணுறதுலேயே ஷோல்டர் வந்து பிடிச்சி தைச்சிக்கிறேன். ஒரு தையலோடு இல்லாமல் ரெண்டு தையல் போட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதாவது போட்டு தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். அப்போ வந்து ஷோல்டர் வந்து லூஸ் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு சைடும் இதே மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கத்தை வந்து நம்ம பேக் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு நம்ம ஷோல்டரை அட்டாச் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நீட்டாக வந்து நம்மளுக்கு பிசுறு தெரியாமல் ராங் சைட் பக்கமாக போயிடும் நம்ம தையல் போட்டது. ஸோ நீங்கள் பிகினராக இருந்தால் நான் போடுறத வந்து நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் தெ தெரிஞ்சுக்க முடியும், உங்களுக்கும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து இப்போ நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறையா யூஸ்ஃபுல்லான டெய்லரிங் ரிலேட்டடான கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நான் நிறையா சுடிதார் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். ஸோ பிகினருக்கு கண்டிப்பாக அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து ஷோல்டரை நம்ம அரை இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயே நான் வந்து இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். ஒரு தையல் மேலேயே போட்ட மேலேயே இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ வந்து ஷோல்டர் வந்து இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நெக்கை வந்து நம்ம அடுத்தது கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோலேயே நம்ம கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும், எப்படி வந்து அதை அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி லுக்கில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் ப்ளவுஸ் இல்லாத நம்ம வித்தவுட் லைனிங் ப்ளவுஸ், அதாவது லைனிங் ப்ளவுஸ்னால் நம்ம அடித்து திருப்பிடுவோம். இப்போ வந்து நா நார்மல் ப்ளவுஸ், அதாவது லைனிங் அட்டாச் பண்ணாமல் வித்தவுட் லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். நம்ம கிராஸ் கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறப்ப தான் நெக்கோடைய ஷேப் வந்து நல்லா நீட்டாக இருக்கும், இழுத்து கொடுக்கும் நல்லா கிராஸ் பீஸ். பட் ஸ்ட்ரெயிட் பீஸில் அந்தளவுக்கு துணி வந்து இழுத்து கொடுக்காது. ஸோ வந்து கிராஸ் பீஸ் தான் நமக்கு அடுத்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ வந்து அது எப்படி கட் பண்ணணும், அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து அந்த கிராஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணணும், அதில் என்னென்ன டிப்ஸ் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஓகே, வாங்க இப்போ நம்ம எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம்.
அதுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தது போக மீதி கிளாத்து இருக்கும் இல்லையா, நம்ம ரிமைனிங் கிளாத் இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, மீதி இருக்கிற கிளாத்தில் தான் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
வந்து பேலன்ஸ் கிளாத் இருக்குது. இந்த கிளாத்தில் தான் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒன்றரை இன்ச் இருக்கிற மாதிரி கிராஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஸோ வந்து அதுக்கு மீதி இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம கிராஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நம்ம எப்போவுமே ஸ்ட்ரைட் பீஸ் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு, அதாவது ஒன்றரை இன்ச்சுக்கு இன்ச் டேப்பில் அளந்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக வச்சு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நெக்கு வந்து நீட்டான ஃபினிஷிங்கில் அதை பர்ஃபெக்டான ஷேப்பில் கிடைக்கும். நல்லா ஈஸியாக வந்து நம்மளுக்கு இழுத்து கொடுக்கும்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நம்ம கழுத்தை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
துணி வந்து நல்லா ஈஸியாக அந்த சைடு திருப்பி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்போ தான் ஷேப் வந்து அழகாக இருக்கும்.
ஸோ வந்து இந்த மாதிரி ஸ்கேலில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
ஸோ ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க கிராஸ் பீஸ்.
எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கேப் இருக்கோ அங்கெல்லாம் கிராஸாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி, அதாவது வித்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுக்கணும். அந்த நெக்கோடைய அளந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு டென் பீசஸ் அந்த மாதிரி பெரிய பீசஸில் எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு கட் ப அட்டாச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்குடைய பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணெல்லாம் வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூட்டி புரியும். அதாவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கிளியராக இருக்கும். அதாவது டவுட் இல்லாமல் அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டினியூட்டியாக புரியும். ஸோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கிராஸ் பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த கட் பண்ண பீசஸ் எல்லாம் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ண கிராஸ் பீஸை ரெண்டையும் எடுத்துக்கோங்க, தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நீட்டிகிட்டு இருக்கிறதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரைட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஹரிஜான்டலாகவும் இன்னொரு பீசஸை வெர்டிக்கலாகவும் வைக்கணும். அதாவது படுத்த மாதிரியும் இன்னொன்று நின்றுட்டு இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா கிராஸாக வந்து நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த அந்த மாதிரியே நீங்களும் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து கிராஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணிட முடியும். ஸோ நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி. லைனிங் கிளாத்தில் தெரியாது எது நல்ல பக்கம் அப்படிங்கிறது. ஸோ வந்து ஏதாவது ஒரு பை சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாத்தையும் வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸாக வந்து போட்டுக்கோங்க. அதாவது ஒரு முக்கோணம் வந்து அப்படியே கிராஸாக வர்ற மாதிரி போட்டுட்டு ஒரு பீசஸை படுத்த மாதிரி இன்னொரு பீஸையும் நீண்ட மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸாக வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைட்லேயும் மேலே இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அந்த தையலை விட்டுட்டு ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதே மாதிரி எல்லா பீசஸையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. ராங் சைடு மாற்றி அட்டாச் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ இதே மாதிரி எல்லா பீசஸையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அட்டாச் பண்ண பீசஸ் லென்த்தியான பீஸ் கூட அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் கொடுத்து க ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் டவுட்டாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கிராஸ் பீஸ் எப்படி ஃபினிஷ் பண்ணணுங்கிறது. இன்னொரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோக்கு போட்டிருக்கேன், அதோட லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் டீட்டெயில்டாக இருக்கும் அந்த வீடியோ. ஸோ வந்து இப்போ எல்லா பீசஸையும் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து இந்த இந்த கிராஸ் பீஸ் வச்சு தான் நம்ம வந்து நெக்கை ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ வந்து அதுக்கு ப்ளவுஸை எடுத்துகிட்டு நம்ம கழுத்து போர்ஷன் எடுத்துக்கலாம். ஊக்குப்பட்டியிலேருந்து வீப்பட்டி வரைக்கும் நம்ம கழுத்தை வந்து அட்டாச் பண்ணணும், ஃபினிஷ் பண்ணணும். ஸோ வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ வி வி தைச்சிருப்போம் இல்லையா, அந்த வி பட்டியிலேருந்து ஊக்குப்பட்டி சைடு எடுத்துக்கலாம். ஊக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த ஊக்குப்பட்டி சைட்லேருந்து நம்ம வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே தான் வச்சு கிராஸ் பீஸை நம்ம அடித்து திருப்ப போகிறோம். ஸோ இந்த மாதிரி கிராஸ் பீஸை நான் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதாவது உள் பக்கமாக பார்த்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ராங் சைடு வந்து உள் பக்கமாக போகிற மாதிரி, அதாவது கெட்ட பக்கம் உள் பக்கமாக போகிற மாதிரி, நம்ம போட்ட தையல் வந்து உள் உள் பக்கமாக போகிற மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய பீசஸாக எடுத்திருந்தீங்கன்னா, வித்து வந்து அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அரை இன்ச்சுக்கு கூட தையல் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன பீசஸாக எடுத்தங்காட்டி வித்து வந்து கம்மியாக தான் எடுத்தேன். அதனால் வந்து நான் கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கிறேன். ஸோ இதே மாதிரி எண்டிங் வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க கால் இன்ச்சுக்கு.
இதே மாதிரி ஒரு சைடு இருந்து அடுத்தது வி பட்டி வரைக்கும் இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்பீடாக இருந்ததுன்னா மேலே செட்டிங்ஸில் போனீங்கன்னா வீடியோவோட ஸ்பீடிங் வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். மேலே வந்து செட்டிங்ஸில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோவோட இது வந்து ஸ்லோ இதில் பார்த்துக்கலாம். ஸ்பீடு வந்து நீங்கள் கம்மி பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி வி பட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கு தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. கட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு மேலேயே போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. நம்ம கால் இன்ச் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணிக்கிறோம். அதே கால் இன்ச் மேலேயே நீங்கள் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஷேப் வந்து நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். நம்மளுக்கு வந்து ஈஸியாக இழுத்து கொடுக்கும். கிளாத் வந்து நல்லா நீட்டாக அந்த சைடு திருப்பி கொடுக்கும். ஸ்ட்ரெயிட் பீஸில் அந்த மாதிரி வராது. நம்மளுக்கு மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி சுருக்கு சுருக்கமாக இருக்கும். போட்ட தையல் மேலேயே எண்டிங் வரைக்கும் இன்னொரு தையல் போட்டுட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம படிமான தையல் போடணும். ஸோ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி படிமான தையல் போட்டுக்கோங்க. அதாவது அமுக்குன மாதிரி தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கிளாத் வந்து அந்த சைடு வந்து ஈஸியாக நம்மளுக்கு ராங் சைடு பக்கமாக மடிச்சடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து படிமான தையல், அமுக்கு தையல் இது எல்லாமே ஆல்ரெடி இலவச தையல் பயிற்சி கிளாஸஸில் பார்த்துட்டோம். அதோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். படிமான தையல்னால் எப்படி போடணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேர் தையல் எப்படி போடணும், டான் தையல்னால் என்ன, இதை பற்றின தையல் வகைகள் எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அதோட லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம போடுற தையல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய நம்ம கிராஸ் பீஸ் அடித்தோம் இல்லையா, அந்த தையல் மேலே தான் படணும். நம்ம வந்து ப்ளவுஸ் மேலே பட்டுறது கூடாது. நம்ம வந்து கிராஸ் பீஸ் எங்கே அந்த சைடு திருப்பணுமோ அந்த மேலே படுற மாதிரி.
இப்போ எக்ஸ்ட்ரா இதையே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராங் சைட் பக்கமாக எடுத்துகிட்டு நம்ம உள் பக்கமாக மடிச்சடிக்கணும். நம்ம மடித்து எப்படி நார்மலாக வந்து எப்படி மடிச்சடிப்போமோ அந்த மாதிரி உள் பக்கமாக மடிச்சுட்டு அடிக்கணும். இப்போ அந்த பதிப்பு படிமான தையல் போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த சைடு மடிச்சடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த அமுக்கு தையல் போட்டோம். இப்போ அதை அப்படியே ராங் சைடு பக்கமாக உள் பக்கமாக மடித்து தையல் போட்டுக்கோங்க. எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து அந்த கார்னர்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஷோல்டர் கிட்ட நம்ம ஷோல்டர் பிடிச்சது வந்து பேக் சைடு பக்கம் பார்த்து இருக்கிற மாதிரி திருப்பிட்டு தையல் போட்டுக்கோங்க. பேக் சைடு பக்கமாக அந்த பிசுறு தெரிகிற மாதிரி, அதாவது நம்ம போட்டிருக்கிற தையல் வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரே லென்த்து ஒரே வித்து இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஏற்றம் இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ஒரு இன்ச் அகலம் எடுத்திருந்தோமா ஒரு இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. எல்லா கிராஸ் பீஸும் ஒன்றரை இன்ச் எடுத்திருந்தோம்னா ஒன்றரை இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி முடிக்க போகிறோம். இப்போ வந்து கீழ் பக்கமாக நம்ம தையல் போட்டிருக்கிறோம். மேலேயும் வந்து இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த ஊக்குப்பட்டி வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நெக்கை வந்து அந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா கிராஸ் பீஸில், அதை வந்து உள் பக்கமாக மடிச்சுக்கோங்க, ராங் சைட் பக்கமாக போகிற மாதிரி. ஸோ பிசுறு தெரியாமல் நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கும். டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நீட்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து மேல் பக்கமாகவும் ஒரு தையல் போட்டுக்கோங்க. மேலே வந்து அந்த உள் மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. கீழே ஒரு தையல் போட்டு இப்போ உள் பக்கமாக போட்டோம் இல்லையா, இப்போ வெளிப்பக்கமாக எடுத்து நல்ல பக்கத்துக்கு மேலேயே வந்து மேலே கார்னர்லேயே வந்து இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. டாப் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நெக்கு வந்து இன்னும் நீட்டான லுக்கிங்கில் இருக்கும். ஷேப் வந்து அழகாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம அடித்து திருப்புவோம். அது ஆல்ரெடி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அப்கமிங் கிளாஸஸில் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாமே பார்க்கலாம். ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணணும், அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே நீங்கள் வீடியோ நான் போட்ட உடனே உங்களுக்கு உடனே தெரிஞ்சுக்க முடியும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். டாப் ஸ்டிச் போட்டு நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு வி காமிக்கிறேன் நெக்கு வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம நெக்கு வந்து இப்படி தான் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கீழே ஒரு தையல், மேலே ஒரு தையல் போட்டிருக்கோம். ஸோ அந்த பிசுரெல்லாம் இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நார்மல் ப்ளவுஸ்க்கு கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வகுப்பில் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு எப்படி வந்து நம்ம ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பகுதி ஃபைவ்ல வந்து பார்க்கலாம். பார்ட் ஃபைவ்ல நம்ம ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணி சைட் ஜாயின் பண்ணி நம்ம ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு நார்மல் ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணுறது அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.